எல்லோருக்கும் வணக்கம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா நீர் பூசணி ஜூஸ் வீடியோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த நீர் பூசணியை நான் சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டிட்டேன். இது வந்து எனக்கு தேவையான அளவு, ஒரு 2 டம்ளருக்கு தேவையான அளவு வெட்டி வச்சுருக்கிறேன். அது போக 4 புதினா இலை, 4 கருவேப்பிலை இலை, அதே மாதிரி கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, ஒரு துண்டு இஞ்சி, எலுமிச்சப்பழம் இவ்வளவும் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை அப்படியே நம்ம வந்து மிக்சி ஜாருக்கு மாற்ற போகிறோம். மிக்சி ஜாரில் போடச்சுல மற்ற எல்லா இன்க்ரீடியன்ஸும் போட்டுட்டு எலுமிச்சப்பழத்தை வந்து நான் பிழிஞ்சு விட்டுக்கிட்டேன். நீங்கள் எலுமிச்சப்பழத்தை பிழிஞ்சு தான் விடணும்னு இல்லை, ஃப்ரெஷ் எலுமிச்சப்பழம் அப்போ தான் நீங்கள் கட் பண்ணுறீங்கன்னா அதை அப்படியே நல்லா கழுவிட்டு நீங்கள் அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு அப்படியே ஒரு ஓட்டு ஓட்டிடலாம். நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி குடிக்கிற மாதிரி இருந்தால், இல்லை நான் ஃபில்ட்ரு பண்ணாமல் அப்படியே குடிப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து அதை நீங்கள் பிழிஞ்சு விட்டு மிக்சியில் அடிச்சுக்கலாம். நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிடணும். நான் வந்து ஒரு பெரிய டம்ளருக்கு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதோட பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இதில் வந்து விட்டமின்ஸ் இருக்குது, தாதுக்கள் இருக்குது. அதனால் நம்மளுக்கு என்ன பண்ணுதுன்னா மலச்சிக்கல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ரெடியூஸ் பண்ணி குடிக்கும். நம்ம இதை குடிக்க குடிக்க தொடர்ச்சியான ஒரு வாரத்தில் 2 நாள் நம்ம எடுத்துக்கிட எடுத்துக்கிட நம்மளுடைய கழிவுகளை வந்து ஃபஸ்ட்டு வெளியேற்றுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்ப உதவுது. நம்மளுடைய கெட்ட நீரை வந்து எடுத்து வெளியேற்றுறதுக்கு இது உதவுது. அதுக்கப்புறம் ஹேர் லாஸ்க்கும் அதே மாதிரி தான் நம்மளுடைய முடிக்கு தேவையான நீர் சத்தை வந்து இந்த நீர் காய்கறிகள் வந்து பொதுவாகவே கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டது தான். இதை நம்ம இன்டேக் பண்ணச்சுல நம்மளுக்கு முடிக்கு தேவையான நீர் சத்தும் அதிகமாக எடுத்து செல்ல போகுது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு இதயத்திற்கு போகக்கூடிய ரத்த அழுத்தம் இருக்குது பார்த்திங்களா, அந்த பிளட் ப்ரெஷரை வந்து கரெக்டாக கொண்டு போய் செலுத்தக்கூடிய தன்மை வந்து இந்த நீர் பூசணியில் இருக்குது. இந்த நீர் பூசணியை இன்டேக் பண்ணுறதுனால இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது மட்டும் இல்லை, நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கும். இப்போ நம்ம ஒரு காய்க்கு வந்து பெனிஃபிட்ஸை மட்டும் பார்க்கக்கூடாது, அதில் வந்து ட்ராபேக் அப்படின்னு இருக்கும்ல, அதையும் நம்ம வந்து பார்க்கணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சளி, இதுக்கு வந்து டக்குன்னு சளி பிடிக்கிற தன்மை வந்து இந்த நீர் பூசணிக்கு இருக்குது. அதனால் சின்னவங்களாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், சுகர் பேஷண்ட்டாக இருக்கட்டும், சின்னவங்க, ரொம்ப பெரியவங்க, வயதானவர்கள், சுகர் பேஷண்ட், இவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் இதை பொரியல் பண்ணி கொடுங்க, இல்லைன்னா கூட்டு மாதிரி செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லை, எனக்கு சளி பிடிக்காது, எனக்கு ஒன்றும் பண்ணாதுன்ற பட்சத்தில் நீங்கள் இதே மாதிரி காலையிலே எந்திரிச்சு ஜூஸ் போட்டு வெறும் வயிற்றுல நீங்கள் குடிக்கலாம். அதே இது இல்லை டக்குன்னு சளி பிடிச்சிக்கணும்னா இதே மாதிரி பொரியல் பண்ணி குடிக்கலாம். இல்லை எனக்கு ஜூஸாக குடிக்கணும் போல் இருக்குது அப்படின்றவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் காலையில் சாப்பாடு எடுத்ததுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து ஒரு டம்ளர் எடுத்து நீங்கள் குடிச்சிக்கலாம். இவ்வளோ பெனிஃபிட்ஸும் இதில் ட்ராபேக்ஸ் எல்லா காய்கறியாக இருக்கட்டும், ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நம்ம ஒரு வாரத்தில் 2 டைம் தான் எடுத்துக்கணும். நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிடவே கூடாது. ஏன்னா